சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
இந்த பழைய காரியங்கள் எல்லாம் முடிஞ்சது. நான் சொல்றேன், இது உங்க காலம்னு நான் சொல்றேன். This is your time to, amen, arise and shine. Arise and shine. Amen. தூசிகளை உதறிவிட்டு எழுந்திரு, வீற்றிரு. ஆமென். இனி உங்க காதுகளுக்குள்ளாய் ஒரு சத்தத்தை தேவன் அனுப்புகிறார். உதறிவிட்டு எழுந்திரு. ஆமென். God's message is downloading. பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்திலே தொட்டு கொண்டிருக்கிறார். சில பேருடைய வாழ்க்கையை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். அவர்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். ஆமென். அவங்களை தூக்கி கொண்டிருக்கிறார்.
நடைபெறும் நாள் February 13, 2025 வியாழக்கிழமை. நேரம் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. நடைபெறும் இடம் HOTEL CHANDRA'S INN, NO.149/80, PILLAIYAR KOIL STREET, JAFFERKHANPET, Chennai 83. Landmark Kasi theatre அருகில். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
எங்கள் குடும்பத்துக்கு இந்த மற்ற இடத்துல எங்கேயும் கேட்காத ஒரு மெசேஜ் மாதிரி தான் இருக்குது. அந்த மெசேஜ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதத்தையும் அந்த குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதம், எங்கள் குடும்பம் ஒரு சமாதானத்துக்குள்ளே வந்துச்சு. நாங்களாம் கடன்லேருந்து விடுபட்டு இன்றைக்கி நான் கடனை இன்னும் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு கூட என்னை தேவன் தாமே உயர்த்தி இருக்கிறாரு.
வேறு வேறு அனாயிண்டிங்கில் பாஸ்டர் நடத்தினது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும், நான் அதை ரிசீவ் பண்ணுறதுல எனக்கு வேறு லெவல் ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு காட்க்கு thank பண்ணுறேன், செகண்ட் பாஸ்டர் உங்களுக்கு thank பண்ணுறேன். So thank you so much.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரனை தொடர்பு கொள்ளவும்.